இந்த செல்வி அக்கா இங்கே இருக்காவளா இல்லையா தெரியல. சரி நம்ம கூப்பிட்டு பார்ப்போம். செல்வி அக்கா.
வா கவிதா, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்க?
ஏக்கா உங்க மாமியார் வீட்டில் இருக்காவளா இல்லையா?
வீட்டில் தான் இருக்க, எதுக்கு கேட்க?
ஏக்கோ நீங்கள் nighty எடுக்கணும்னு சொன்னீங்கள, ஒருத்தங்க நம்ம ஊருக்கு துணி கொண்டுறாவில அவைய கொண்டு வந்திருக்காவ. நான் dress எடுக்க போறேங்க்கா, நீங்கள் பணத்தை கொண்டாங்க, சேர்ந்தாலும் நம்ம எடுத்துட்டு வந்துடுவோம்.
கவிதா நீ போய் எடு, நான் எடுக்க வரல.
எதுக்குக்கா வரலன்னு சொல்லியே?
பணம் இல்லை கவிதா, திரும்பவே எப்போ மாத்த வரவுல அப்போ நான் வாங்கேன்.
உங்கள் மாமியார்ட்ட nighty எடுக்கணும்னு பணத்தை கேட்க வேண்டியது தானே?
வேண்டாம் கவிதா, nighty எடுக்கணும்னு பணம் கேட்டோம்னா அத்தை கண்டிப்பாக திட்டுவாவ.
அப்போ ஏக்கா உங்களுக்கு nighty எடுக்கிறதுக்கு நான் பணம் தரேன், அப்புறமா உங்களுக்கு பணம் கிடைக்கிறப்போ திருப்பிட்டாங்க.
கடன் வாங்கி nighty வாங்கணும்னு அவசியம் இல்லை, அப்புறமா பணம் கிடைக்கும் சொல்லி nighty வாங்கிடுதேன். வாமா கவிதா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். செல்வி, அடுப்புல குழம்பு நல்லா காஞ்சி போய் கிடக்குது, உப்பு உரைப்பு கரெக்டாக இருக்குன்னு பார்த்து நிப்பாட்டி போடு. சரிங்க அத்தை. கவிதா, உங்க அம்மா எப்படி இருக்கா?
நல்லா இருக்காவ.
கடைக்கு போனா செல்வியை கூட வந்த?
இல்லை ஒருத்தங்க நம்ம ஊருக்கு துணி கொண்டுறாவல, அவிய கிட்ட துணி எடுக்கிறதுக்கு தான் செல்விய கடை கூட வந்தேன். செல்விய கடை சொல்லிருங்க, நான் போயிட்டு வரேன்.
செல்வியை கூட்டிட்டு போன தானே நீ இங்க வந்த, அவ இப்போ வந்துருவா, கூட்டிட்டு போ.
செல்வியக்கா nighty எடுக்கணும்னு சொன்ன வேண்டாம், அவளை கூட வந்தேன். ஆனால் அவிய இப்போ வரலன்னு சொல்லிட்டாவ.
வீட்டில் வேலை இருக்குன்னு வரலன்னு சொல்லியிருப்பா, கொஞ்சம் நில்லு, நான் அவளை வர சொல்லுங்க.
வேண்டாம், அவிய nighty வாங்குறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் வரலன்னு சொல்லிட்டாவ.
அப்போ கவிதா, நான் சொல்லுறதை கேளு. அந்த துணி கொண்டு வந்தவரை கொஞ்சம் இங்கே வர சொல்லிடு. உனக்கும் துணி எதுவும் எடுக்கணும்னா இங்கே வச்சே பார்த்து எடு.
இந்த ஐடியா கூட நல்லா தான் இருக்குது. இதில் பாயை விரித்து எல்லாருக்கும் பிடிச்ச துணியை பார்த்து எடுத்துடலாம்.
கவிதா, உன் மைனிமாருக்கும் துணி எடுக்கணும்னா ஃபோன் பண்ணி வர சொல்லு.
சரி நான் அப்போ போயிட்டு வரேன்.
கவிதா, துணிக்காரன் பக்கத்து ஊருக்கு போயிட போகிறான், பைய போகாம சுருக்கா பைய வர சொல்லு.
சரி வர சொல்லுங்க.
செல்வி இங்க வா. எத்தே கூட்டியலா? உன்ட ஒரு விஷயம் கேட்கணும். இந்த கவிதா இப்போ நீ எதுக்கு பார்க்க வந்தா? அது வந்து அத்தை, அவ ஏதோ துணி எடுக்கணும்னு என்ன கூப்பிட வந்தா. நீ ஏற்கனவே அவகிட்ட துணி எடுக்கணும்னு சொல்லியிருக்கியோ? ஆமாத்த சொல்லியிருந்தேன். அப்ப எடுக்க வேண்டியது தானே, எதுக்கு வேண்டாம்னு சொன்னேன்? பணம் இல்லத்த, அதான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். அப்ப நீ எந்த தைரியத்துல துணிக்காரன் வந்தானேக்கு துணி வாங்கிறதுக்கு என்னை கூப்பிடுன்னு கவிதாட்ட சொல்லியிருந்த? எங்க அம்மா கிட்ட பணம் வாங்கிடலான்னு நினைச்சேன். அதுக்கு தான் அத்தை நேற்று எங்க அம்மையை பார்க்க போறேன்னு சொன்னேன். நீங்க தான் போண்டான்னு சொல்லிட்டியே. இப்படி எதை எடுத்தாலும் அம்மாகிட்டே கேட்டுட்டு இருக்க கூடாது, அது நல்லதில்லை. நீ அந்த வீட்டை விட்டுட்டு இந்த வீட்டுக்கு வாழணும்னு வந்தாச்சு. இனி இதுதான் உன் வீடு, அதை நீ நல்லா மனசுல வச்சுக்க. ஆமா, குழம்புக்கு உப்பு உரைப்பு கரெக்டா இருக்கா? சரியா இருக்குத்த. அடுப்பங்கரையில இவ்வளோ நேரம் வேலை செஞ்சு மூஞ்சியெல்லாம் வேத்து போயிருக்கு, முகத்தை கழுவிட்டு வா. சரிங்க அத்தை. துணிக்காரி வரதுக்குள்ள பாய் எடுத்து விரிப்போம். ரெண்டு பாயும் சேர்த்து விரிப்போம். இப்படி போட்டாதான் துணியெல்லாம் தூசி பிடிக்காது. மூஞ்சியை கழுவிட்டு வர்றதுக்கு இவளுக்கு என்ன இவ்வளோ நேரமா? செல்வி, ஏ செல்வி, அத்தை இதோ வரேன். துணிக்காரனை கூட போனா இந்த கவிதா பிள்ளையும் காணையில. எது எதுக்கு கூட்டிய? வீட்டு முன்ன எதுக்கத்த பாய விரிச்சிருக்கிய? வீட்டுக்குள்ள புழுக்கமா இருக்குதா? இங்கதான் ஜில்லு ஜில்லுன்னு காத்து வருது. இங்க நான் பாய விரிச்சு படுத்து தூங்கலான்னு தான் விரிச்சு போட்டிருக்கேன். தூங்கணும்னா அதுக்கு தலைவணி வேணும்ல அத்தை, நான் உள்ள போய் கொண்டாரேன். சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லதுக்குள்ள தலைவணி தூக்கன்னு உள்ள ஓடிட்டா.
நான் என்ன சொன்னாலும் நம்ப போகல. உண்மையா பொய்யான்னு தெரியாம யாரையும் நம்ப கூடாதுங்கிறது இவளுக்கு புரியல. இந்த கவிதா துணி கொண்டு வர ஆளை பார்த்தாலும் இல்லையா தெரியலையே. இதுக்கு மேல என்னால பொறுமையெல்லாம் இருக்க முடியாது. கவிதா கிட்ட மருமகளை ஃபோன் பண்ணி கேட்க சொல்ல வேண்டியதான். அநேகமா கவிதாவோட ஃபோன் நம்பரை மருமக வச்சிருந்தாலும் வச்சிருப்பா. செல்வி, கொஞ்சம் ஃபோன் எடுத்துட்டு வா. என்னது இவ கையில தலைவணி கொண்டுட்டு வாரா? எத்த எந்தங்க தலைவணி? ஏன் செல்வி இப்படி இருக்க? இப்படி சொல்றது எதையுமே நம்பாத. சொல்றது யாரா இருந்தாலும் அவைய சரியா சொல்றாவளா இல்ல தப்பா சொல்றாவளான்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. நான் இதுல படுத்து தூங்கணும்னு பாய விரிக்கல. துணிக்காரரை வர சொல்லி கவிதா கிட்ட சொல்லி விட்டேன். அதுக்காக தான் பாய விரிச்சேன். துணிக்கார ஆளை எதுக்கத்த கூட்டிய? ம், எனக்கு nighty எடுக்க. எத்தே, உங்களுக்கு nighty போட்டால் சூப்பராக இருக்கும். எனக்கு nighty எடுக்கிறதுக்கு ஒன்றும் வர சொல்லி சொல்லலை. உனக்கு nighty எடுக்கணும்னு தான் அவரை வர சொல்லி சொன்னேன். கூட்டிட்டு வரேன்னு போனேன். அந்த கவிதா பிள்ளையும் காணையில. கவிதாவோட ஃபோன் நம்பர் வந்துட்டா இருக்கா? இருக்குது அத்தை. அப்போ ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேளு. எத்தே, என்கிட்ட ஃபோன் இல்லலா. அச்சோ, நான் ஒரு மடச்சி மறந்தே போனேன். முதல்ல அவங்கிட்ட சொல்லி உனக்கு ஒரு ஃபோன் வாங்கி தர சொல்லி சொல்லணும். இப்போ நீ முதல்ல என்ன பண்றா, இந்த தலைவணையை உள்ள கொண்டு வைக்கா. அப்புறமா என்ன பண்றா, கவிதாவோட ஃபோன் நம்பரை எடுத்துக்க. என்னோட ஃபோன் அனிமா கட்டில தான் இருக்கும். கவிதாவுக்கு ஃபோன் பண்ணி அவ என்ன சொல்லுகாங்கிறத முதல்ல கேட்டுட்டு என்கிட்ட வந்து சொல்லுகா. சரிங்க அத்தை.